ஹை டு ஆல், வணக்கம். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு. இன்றைக்கி டேட் வந்து பத்து, அதாவது காலையில் ஆயிடுச்சு, பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில டீட்டெயில்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமான ஒரு டீட்டெயில், என்ன சார் அந்த டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நிறைய பிக்சர்ஸு நிறைய விஷயத்தெல்லாம் வச்சு நம்ம வந்து எடுக்கிறோம். இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லும்போது இப்போ யோசிச்சு பாருங்க, இந்தியாவில் இந்திய ஆர்மி டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு கொஸ்டின் கேட்பாங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிந்தூர் நடந்துக்கிட்டு இருக்கா, நிறைய பேச்சு வர்றது என்னன்னு கேட்டால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆகாஷ் மிசைலாக இருக்கட்டும், இப்படி நிறைய சில மிசைல்ஸ் வந்து இருக்கு. இது எல்லாமே surface to S air missile தான், சாம் தான் சொல்லுவாங்க, எஸ்ஏஎம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இதை வச்சு தான் வந்து அது செயல்படுது. ஸோ இது இது வந்து நம்ம குரூப் ஃபோர்லேயோ குரூப் டூலேயோ குரூப் ஒன்லேயோ கொஸ்டின் கேட்க மாட்டாங்களா? ப்ரிலிம்ஸில் ப்ரிலிம்ஸில் சொல்கிறேன். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எந்த நாட்டிலிருந்து எடுத்திருக்கோம், ரஃபேல் விமானம் எந்த நாட்டிலிருந்து எடுத்திருக்கோம், சுகாய் தேர்ட்டி எம்கேஐ எந்த நாடுகள் சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கு, இந்தியா உள்ளக்குள்ள சேர்ந்துருக்குன்னா யாரு, எந்த அமைப்பு எந்த ஆர்கனைசேஷன் உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து இப்போ இப்போ அந்த அந்த நிறுவனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பெல்லு ஹால் இந் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து எந்த இதுக்குள்ளே வர்றாங்க, நவரத்னாவா மினிரத்னாவா மகாரத்னாவா இந்த மாதிரி கேட்பாங்கல்ல. ஸோ இது ஸோ இப்போ இதை தாண்டி ஒவ்வொரு ப்ராஜெக்ட் ஒவ்வொரு ஆப்ரேஷன் நடக்கும்ல. இப்போ ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் ஏற்கனவே கேட்டிருக்காங்க, ஆப்ரேஷன் விஜய் நிறைய தடவை tnpsc கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு வீடியோவாக பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக வரப்போகுது. அந்த வீடியோவை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நைட்டில் கூட நான் ஏன் உட்காந்து இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏன்னா வந்து பிடிஎஃப் ரெடி பண்ணணும், hundred days hundred P D F ready ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஏப்ரல் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு நான் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, பாலிசி நோட்ஸை வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிற டயத்தில் பன்னெண்டே முக்கா, இன்னைக்கு தான் பன்னெண்டே முக்கா, நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு தூங்க, மூணு மூணே கால் ஆயிடுச்சு. சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த tnpsc படிக்கணுமா அப்படின்னு கேட்டால், எப்பா நாலு நாளாக தூங்காமல்லாம் வந்து பார்டரில் சண்டை போட்டுட்டு இருக்காங்கப்பா. அவ்வளவு கஷ்டப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நாலு நாளாக தூங்காமல்லாம் கூட வந்து ஷிஃப்ட் பேசிஸில் தூங்கி கொஞ்ச நேரம் மூணு மணி நேரம் தூங்குறது, ரெண்டு மணி நேரம் தூங்குறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ இப்போ இவ்வளவும் தாண்டி ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணுறாருல, யாருக்காக?
எனக்காகவா? இந்திய மக்களுக்காக. ஸோ அப்போ அங்கே ஒரு பார்டரில் ஒரு ஒரு பெரிய ஒரு குரூப் இந்திய டிஃபென்ஸ்க்காக உக்கா நிற்குது, பார்டரில் நிற்குது. அதுக்கான காரணமே என்ன அப்படின்னு கேட்டால் நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள், நூற்றி இப்போ நூற்றி ஐம்பதா நூற்றி அறுபதா ஓகே. ஸோ இத்தனை கோடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கணும், நம்ம நிம்மதியாக தூங்கணும். ஸோ இப்போ நான் இராணுவ வீரர்கள் மாதிரி தான்ப்பா இந்த tnpsc படிக்கிறவங்க. இந்த டயத்தில் ஒரு மணி சார் நான் ஒரு மணிக்கு படிக்கிறேன்னு எத்தனை பேர் சொல்கிறீங்க? இருக்கிறாங்க. அந்த ஒரு மணி கூட ஏன் படிக்கிறாங்கன்னா, நான் அறுபது சதவீதம் அவர்களுக்காக, நாற்பது சதவீதம் பொதுமக்களுக்காக. நான் சொல்லுவேன், என்ன சார் நாங்கள்லாம் படிக்கிறதே எங்களுக்காக, எங்களுக்கு சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நினச்சிங்கன்னா உங்களால் ரெண்டாவது அட்டம் மூணாவது அட்டம்ல தான் கிளியர் பண்ண முடியும். என் சமுதாயத்துக்காகவும் என் சமுதாயம் மாதிரி பல சமுதாய மக்கள் இருக்கிறாங்க, அவன் பொதுமக்கள், not only my community, to all other peoples, எல்லாருக்காக நான் சர்வீஸ் பண்ண போகிறேன். டெப்டி கலெக்டர் ஆக போகிறேன், குரூப் ஒன்ல ரிஜிஸ்டர் ஆக போகிறேன், ஐஏஎஸ் படிக்கிறேன் யூபிஎஸ்சியில். ஸோ இந்த மாதிரி ஒரு டெடிக்கேட்டடாக குரூப் ஃபோரில் ஒரு கடைநிலை ஊழியனா என்னையே தான் மொத மொத ஒரு பொதுமக்கள் வந்து பார்ப்பாங்க. அந்த பொதுமக்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் சரியான கைட் பண்ணணும். அந்த இடத்துல நான் உள்ளக்குள்ள போக போகிறேன் விஓஓவாக. என் குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கும் குரூப் ஒன்றுக்கும் நடுவில் இன்டர்மீடியட் ஒர்க்கிங் நான் தான் பார்க்க போகிறேன். அதுலேயும் ஒரு சிலது சுப்பீரியராக வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபல் கமிஷனர் இந்த மாதிரி ஒர்க்கில் நான் போக போகிறேன், கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் போக போகிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு லட்சியத்தோட உள்ளக்குள்ள வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுவாங்க. ஸோ இது எத்தனை பேர் அக் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? ரைட். ஸோ அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன்ப்பா, ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோ டீட்டெயில்ஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் ஒர்க் பண்ணது. நீங்கள் நினைப்பீங்கள்ல சாம் அப்படின்னா வந்து ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு நினைப்பீங்க, கிடையாது. சாம் நான் அப்படின்னு சொல்லும்போது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன விஷயமா முடிஞ்சிரும். ஒரே ஒரு லாரி மாதிரி இருக்குது, அந்த லாரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நோ, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு இது. இப்படி தான் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு லாரி இருக்கும், அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மிசைல் இருக்கும்னு நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. ஓகே, நான் லாரின்னு ஏன் சொல்கிறேன்னா புரியணுங்கிறதுக்காக. ஸோ அப்போ அதை தாண்டி நிறைய சிஸ்டம்ஸ் இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து Karpathu ஐஏஎஸை ஃபாலோ பண்ணுங்கள். என் இரண்டு கண்கள் உலங் உறங்காமல் இருப்பது எனக்காக மட்டுமல்ல, என் மாணவர்களுக்காகவும் அவர்களின் வெற்றிக்காக என் கண்கள் விழித்து கொண்டு இருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க.